தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் உள்நாட்டுக்குள்ளும் வெளிநாடுகளுக்கும் ஏராளமான விமானங்களை தினசரி இயக்கி வருகிறது. நேற்று இரவில் சில விமானங்களை ரத்து செய்வதாக கடைசி நேரத்தில் அந்த நிறுவனம் அறிவித்தது. அடுத்தடுத்து ரத்து அறிவிப்பு வெளியானது. இரவு முதல் காலை வரை 80க்கும் மேற்பட்ட விமானங்கள் இப்படி ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். கேரளா, தமிழகம், கர்நாடகாவில் அதிகமான விமானங்கள் ரத்தாகின. செக்யூரிட்டி செக்கப் முடிந்த பிறகும் சில விமானங்கள் ரத்தானதால் பயணிகள் போராட்டம் நடத்தினர். இதற்கிடையே விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதற்கான காரணம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்களுக்கு வழங்கப்பட்ட ஊதிய உயர்வு போதவில்லை என்று விமான ஊழியர்கள் தங்கள் நிறுவனத்திடம் முறையிட்டு வந்தனர். ஆனால் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த ஊழியர்கள் முன்னறிவிப்பின்றி போராட்டம் நடத்தி நிறுவனத்தை ஸ்தம்பிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. இதற்காக கேரளா, தமிழகம், கர்நாடகாவைச் சேர்ந்த மூத்த விமான ஊழியர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கடைசி நேரத்தில் லீவ் போட்டனர். முறைப்படி முன்கூட்டியே லீவை சொல்லாமல் கடைசி நேரத்தில் உடம்பு சரியில்லை என்று கூறினர். அவர்களுடன் அவசரமாக நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இதனால்தான் விமானங்களை இயக்க முடியாமல் திணறிய நிறுவனம் ரத்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பயணிகளிடம் பகிரங்க மன்னிப்பும் கேட்டது ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம். எங்கள் மூத்த ஊழியர்கள் கடைசி நேரத்தில் லீவ் போட்டுவிட்டனர். அவர்களை உடனடியாக வேலைக்கு வரவைக்க நாங்கள் எடுத்த முயற்சி பலனளிக்கவில்லை. டிக்கெட் கட்டணத்தை திருப்பித் தர நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னொரு நாள் பயணத்துக்கு தயாராக இருப்பவர்களுக்கு இப்போதுள்ள டிக்கெட்டை பயன்படுத்த வசதி செய்யப்படும் என்று அந்த நிறுவனம் அறிவித்தது. ஏற்கனவே நிர்வாகத்துக்கும் ஊழியர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு விதிமுறைகளை மீறியதாக கடந்த டிசம்பரில் மத்திய தொழிலாளர் அமைச்சகம் அந்த நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இப்போது மீண்டும் நிர்வாகம் ஊழியர்கள் இடையிலான பிரச்சினை பூதாகரமாக வெடித்துள்ளது.